நிறைய சஹாபாக்கள் விவசாயிகள். சரி, அவர்கள் ஊர் அப்படி பேரித்தம்பழம் மரம் விளையும், எனவே அதை மட்டும் செய்வார்கள் என்று நாம் கடந்து போய்விட முடியாது. அதையெல்லாம் தாண்டி பல்வேறு விவசாய பணிகளில் ஈடுபட்டவர்கள் உண்டு. அபு தர்தா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் விவசாயம் தோட்டத்திலே வேலை செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு விவசாய கோலத்தில் வந்தவர் கொஞ்சம் பார்த்து அதிர்ச்சியாகி, வஅன்த சாஹிபு ரசூலில்லா, நீங்கள் ரசூலுல்லாஹ்வுடைய சஹாபி, நீங்கள் எல்லாமா விவசாயம் செய்கிறீர்கள் என்று கேட்டபோதுதான் சமிஅத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், நான் நாயகம் சொல்ல கேட்டிருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸை சொன்னார்கள். ஒரு muslim நடுகிற செடியின் மூலம் பறவை சாப்பிட்டாலும் மனிதன் சாப்பிட்டாலும் விலங்குகள் சாப்பிட்டாலும் சதக்காவினுடைய கூலி மரத்தை நட்டவனுக்கு, செடியை வைத்தவனுக்கு, அந்த விவசாயத்தோடு சம்பந்தப்பட்ட அத்தனை தொழிலாளர்களுக்கும் தர்மமாய் போய் சேரும். நாயகம் வலியுறுத்திய செயலைத்தான் நான் செய்கிறேன் என்று சொன்னார்கள் அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு. இதே அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு வேறொரு முறை செடி வைத்துக் கொண்டிருப்பதை வேற ஒரு muslim பார்த்துவிட்டு கேட்பார், இந்த செடியை வைக்கிறீர்கள் அபு தர்தா, உங்களுக்கு வயதாகிவிட்டது, ஒரு 60-70 வயதை கடந்த நிலையில் செடி வைத்துக் கொண்டிருக்கிற அவரிடம் சொன்னார்கள், இது மரமாகி பழம் தர வேண்டுமானால் இன்னமும் 20 வருஷம் ஆகும். லா யுக்கலு மின்ஹு இல்லா பஅத 20 சனவாத், 20 வருஷம் கழிச்சு தான் சாப்பிட முடியும். நட்டு வைக்கிற நீங்கள் சாப்பிட முடியுமா? உங்களுடைய வயது என்ன? அந்த கனியாகும் வரை உங்களுக்கு ஆயுள் இருக்குமா என்று அபுதர்தாவிடம் கேட்டபோது சொன்னார்கள், எனக்கு பழம் வேண்டாம், எனக்கு பின்வரும் சமுதாயம் பழம் சாப்பிடுகிற போது எனது மன்னரைக்கு அது சதக்காவாக வரும் அல்லவா என்று பதில் சொல்லுவார்கள் அபுதர்தா ரலியல்லாஹு அன்ஹு. சஹாபாக்களில் இப்படி நிறைய பேர் விவசாயிகளாகவே வாழ்ந்திருக்கிறார்கள். நாமெல்லாம் அதிகமாக பெயர் வைக்கிற தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு பியூர் விவசாயி என்று சொல்ல வேண்டும். முழுக்க முழுக்க இபாதத்தின் நேரங்களை தவிர, ஜிஹாதின் நேரங்களை தவிர ஏனைய நேரங்களிலெல்லாம் மண்பரப்பில் விவசாயம் செய்வதுதான் வேலை. தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றிய சரித்திரத்தின் ஒரு குறிப்பு தெரிவிக்கிறது, முதன் முதலாக மதீனாவில் பேரித்தம்பழம் மட்டுமே விதைக்கப்பட்டிருந்த அந்த வேலை மட்டுமே செய்து கொண்டிருந்த அரபு விவசாயிகளுக்கிடையில் முதன் முதலில் மதீனாவில் கோதுமை பயிரிட்டவர்கள் அவர்கள். எந்த அளவிற்கு சொல்லப்படுகிறது என்றால், தல்ஹா போட்டிருக்கிற அவருடைய பூமியின் கோதுமை மதீனாவாசிகள் அத்தனை பேருக்கும் ஒரு வருஷத்துக்கு போதும். ஒரு வருஷத்துக்கு டோட்டல் மதீனா மக்களுக்கும் தேவையான கோதுமை எவ்வளவோ அவ்வளவும் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரே ஒரு தோட்டத்தில், அவர்களுடைய ஒரு பூமியில் விளைந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். இப்படியெல்லாம் விவசாயிகளாக நபிமார்களும் சஹாபாக்களும் வாழ்ந்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். ஹதீஸில் இப்படி வருகிறது, உழைத்து களைத்து இரவிலே உறங்குகிற போது மண்பாத்த கால்லன் அலா யதைஹி அம்சா மகஃபூரன் லஹு. ஒருவன் பெரிய இபாதத்தெல்லாம் இல்லை, காலையில இருந்து மாலை வரை உழைத்து களைத்து ஒருவன் தூங்குகிறான் என்றால் அவன் பாவம் மன்னிக்கப்பட்டு தூங்குகிறான் என்கிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பகலெல்லாம் அவன் நின்று தொழுபவன் அல்ல, பகலெல்லாம் அவன் நோன்பு நோற்றவன் அல்ல, பகலெல்லாம் வேறு இபாதத்துகளில் இருந்தவன் அல்ல. அவன் செய்யும் தொழில் இபாதத்தாகி அம்சா மகஃபூரன் லஹு, அவன் பாவம் மன்னிக்கப்பட்டு தூங்குகிறான். உழைத்து களைத்து தூங்குபவன் என்று ஹதீஸிலே வருவதால் பிற தொழில்களுக்கெல்லாம் பொருந்தாத இந்த செய்தி விவசாயிக்கு நிச்சயம் பொருந்தும். காரணம், விவசாயம் குளிரூட்டப்பட்ட அறையிலே பார்க்கிற வேலை அல்ல, அது ஒரு டேபிள் ஒர்க் அல்ல, அது ஒரு ஒயிட் காலர் ஜாப் அல்ல. முழுக்க முழுக்க உழைத்து களைத்தல் என்பது விவசாயத்திற்கு மிக கச்சிதமாக பொருந்துகிற வார்த்தை. அம்சா மகஃபூரன் லஹு, பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையில் அவன் உறங்குகிறான் என்று ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே விவசாயம் வலியுறுத்தப்படுகிறது.